வந்து விஜய் ஒரு வகையாக வந்து கணிச்சு வச்சுருந்தோம். அந்த கணிப்பை வந்து இந்த மாநாட்டில் அவர் பொய்யாக்கிட்டார், வேற ஒன்றும் கிடையாது. அறிவு சார்ந்த விஷயங்கள் இருக்கும், நாட்டு நடப்பை வந்து சரியாக புரிஞ்சு இருக்கணும். தனி மனித தாக்குதல் மாதிரி பண்ணுறது வந்து அறியாமையின் வெளிப்பாடு. ஒரு ஒரு ரொம்ப வந்து தேர்ட் கிரேடு பர்சன் பேசுகிற மாதிரி அவருடைய பேச்சு இருந்தது. ஒரு முதலமைச்சர் அவர், அதே மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கும்போது அவங்களுடைய அனுபவமும் அறிவும் எங்கேயோ இருக்குது. நீ வந்து அதை தொடர்றதுக்கு இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் தேவைப்படும். அப்படி இருக்கும்போது நீ அவங்கள பெயர் சொல்லி சொல்கிறதோ இல்லை ஒரு இந்த மாதிரி ஒரு அங்கிள்னு சொல்கிறது, நரேந்திர மோடின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு அதான் சொல்ற ஒரு தேர்ட் கிரேட் பீப்புள் பேசுகிற ஒரு ஸ்டைல். அதை வந்து விஜய் பேசியிருக்க கூடாது, அது மிகப்பெரிய தவறு. கமலஹாசன் அவர்கள் அவருக்கு பின்னாடி வராத கூட்டமாக விஜய்க்கு வந்துற போது அவரும் ஒரு அரசியல் அமைப்பை தொடங்கினார். அவர் இத்தனைக்கும் அவர் மிகப்பெரிய அறிவு சார்ந்தவர். அவருடைய கட்சி இப்போ என்னாச்சு? ஸோ கூட்டத்தை பார்த்து எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க, மக்கள் பின்னாடி வந்துருவாங்கங்கிறதெல்லாம் மிகப்பெரிய வந்து தவறு. சீமானை பிடிச்சி உள்ளே போனவங்க அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர மாட்டாங்க. சீமானுடைய கட்டமைப்பு வந்து ஒரு மிகப்பெரிய கொள்கை சார்ந்த கட்டமைப்பு தான். அவருடைய அந்த பிலாசபி விரும்பி உள்ளே போனவங்க, அந்த கட்சிக்கு போனவங்க கண்டிப்பாக அவரை விட்டு வெளியே வர மாட்டாங்க. சீமானுடைய ஓட்டு கண்டிப்பாக செதறவே செதறாது. எல்லாரும் சொல்றாங்க சீமான் ஓட்டு செதறும். சீமான் ஓட்டு செதறதுக்கான வாய்ப்பு இல்லை. விஜய் தனித்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதே மாதிரி நரேந்திர மோடி அவருடைய அரசியல் அனுபவம் என்ன? ஒரு மூணு தடவை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. என்ன சொல்றீங்க? மூணு தடவை பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கிறாருன்னா நிற்க முடியுமா? முதல்ல அவர் பக்கத்தில் போய் நின்று நிற்க முடியுமா? ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று உன்னால் பேச முடியுமா? மைக் அடிச்சுன்னு என்ன வேணா பேசலாம். ஒரு நரேந்திர மோடி கிட்ட போய் நின்று ஒரு நிமிஷம் உன்னால பேச முடியுமா? அவர் இன்னைக்கு உலக தலைவர்.
பேசியிருக்கீங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு வரப்ப Uday Uday sir versus Vijay sir அப்படின்னு வரப்ப ஹூஸ் பெட்டர் லீடர், அது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்.
அப்படி சொல்ல தெரியாது, நம்மளால கணிக்க முடியாது. ரெண்டு பேரும் தவழ்ற குழந்தைங்க தான்.
Investigation Reporter நேயர்களுக்கு வணக்கம். நான் வசந்த் சரவணராஜன். இன்று நம்முடன் All India Press Media Association தலைவர் மூத்த பத்திரிகையாளர் ஆ வேல்முருகன் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் தமிழக வெற்றி கழகத்தின் ரீசெண்டாக நடந்த மாநாடை பற்றி சில கேள்விகள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ ரீசெண்டாக தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடந்தது. ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு ஓவராலாக உங்களோட அப்சர்வேஷன் என்ன, உங்களோட ஒப்பீனியன்?
மாநாடை பொறுத்தளவு நல்லா சிறப்பாக நடந்துச்சு. அந்த மாநாட்டில் வந்த கூட்டமோ இல்லை அதை அசோ அசோசியேட் பண்ணினதோ வந்து குறைபாடுகள் எல்லாம் பெருசாக எடுத்துக்க முடியாது. மாநாடை பொறுத்தளவு சிறப்பாக இருந்தது.
ஸோ இப்போ விஜய் நிறைய விஷயங்கள் இதில் வந்து, ஆனால் அந்த மாநாடு நட நடக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பரவலான பேச்சுக்கள். ஸோ விஜய் இதை பற்றி பேச போகிறாரு, அஜித்தை பற்றி பேச போகிறாரு, நிறைய விஷயங்களை இந்த ஆணவ கொலையை பற்றி பேச போகிறாரு, எல்லாம் நிறைய பரவலாக நடந்தது. பட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத சில விஷயங்கள்லாம் அவர் பேசியிருக்காரு. அரசியல் ரிலேட்டடாக சில விஷயங்கள் பேசினார். அதை பற்றி உங்களுடைய அப்சர்வேஷன் என்ன?
இல்லை, விஜயை பொறுத்தளவு வந்து இன்ன வரைக்கும் நம்ம வந்து விஜய் ஒரு வகையாக வந்து கணிச்சு வச்சுருந்தோம். அந்த கணிப்பை வந்து இந்த மாநாட்டில் அவர் பொய்யாக்கிட்டார், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு அரசியலில் வந்து உள்ளே வராரு அப்படிங்கும்போது ஒரு நல்ல வேகமாக வந்தார். அவருடைய மூமெண்ட் நல்லாவே இருந்துச்சு. பழைய வீடியோக்களெல்லாம் வந்து நம்ம அவரை வந்து சிறப்பாக தான் சொல்லியிருக்கோம். பட் இந்த அந்த மூமெண்ட் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாநாட்டில் மிக பின்தங்கி இருக்கிறது. தானும் ஒரு சராசரி ஒரு பொலிட்டீஷியன் மாதிரி காமிச்சிட்டாரு. அதுதான் நம்மளுடைய அவர்கிட்ட இருந்த அந்த மாநாட்டினுடைய மிகப்பெரிய தோல்வி தான். அவர் அதாவது மாநாடு கூட்டத்தை வச்சு நம்ம சொல்ல முடியாது. இந்த கருத்தியலாக பார்த்தீங்கன்னா இந்த கருத்தியலில் வந்து மாநாடு கருத்தியல் வந்து மிகப்பெரிய தோல்வியாக தான் நம்ம பார்க்குறோம்.
பட் இந்த வாட்டி புதுசாக அண்ணா எம்ஜிஆர் அவர்களை வந்து முன்னிறுத்தி, அவங்க ரெண்டு பேரையுமே முன்னிறுத்தி சென்ட்ரா விஜய் நின்று அப்படி தான் வந்து ஒரு பிரச்சாரமும் மாநாடுமே நடந்தது.
ம் ம் ம்
ஸோ ரீசெண்டாக வந்து இப்போ முன்னாடி அவங்களுடைய கொள்கை ரிலேட்டடாக, கட்சி ரிலேட்டடாக நிறைய தலைவர்கள் இருந்தாலுமே இப்போ இந்த மாநாட்டில் ரெப்ரசன்ட் பண்ணுறது அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும்.
இல்லை, அது வந்து இப்போ வந்து அண்ணாவும் சரி, அறிஞர் அண்ணாவும் சரி, எம்ஜிஆரும் அவர்களும் சரி, பொதுவானவர்கள் தான் அப்படின்னு பார்த்தா கூட சில அரசியல் கட்சிகளுடைய அடையாளமாக பார்க்கப்படுகிறார்கள் அவர்களை. அப்போ நீ ஒரு அரசியலோட நீ ஒரு புது பிரவேசம் பண்ணும்போது அவர்களை நீ முன்னெடுத்து ஒரு ஓட்டு வாங்கி ஓட்டுக்காக நீ வந்து அண்ணாதுரையோ அல்லது எம்ஜிஆரையோ அல்லது விஜயகாந்த் அவர்களையோ நீ வந்து முன் முன்னிலைப்படுத்துறதுங்கிறது அதில் உனக்கு உன்னுடைய பயத்தின் வெளிப்பாடு தான். உனக்கு நீ வந்து அரசியலில் வந்து சாதிச்சிருவேங்கிற எண்ணத்தோட வரும்போது நீ இவங்களை முன்னிலைப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு அதாவது நீ வழிகாட்டிகளாக அவங்கள நீ காமிக்கலாம வெளியே அவங்கள நீ முன்னிலைப்படுத்தக்கூடாது. அவங்கெல்லாம் ஒரு இன்னொரு அரசியல் கட்சிகளுடைய அடையாளங்களாக இருக்கிறவங்க, அவங்கள முன்னிலைப்படுத்தி நீ அரசியல் பண்ணக்கூடாது.
டிவிகேவோட நடிகர், டிவிகே தலைவர் நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா தம் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்த்தீங்கன்னா அங்கிள் என்று குறிப்பிட்டிருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விமர்சனங்கள் ஆகிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ கா அதாவது நம்ம வந்து ஒரு தலைவரை வந்து எப்படி கணிக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து கொள்கையின் அடிப்படையில் அறிவு சார்ந்தா அறிவு சார்ந்து வெளியே வரணுங்கிறது தான் வந்து நம்ம பார்க்குறோம். முதல்ல ஒரு சினிமா நடிகரை வந்து அரசியலுக்கு வர்றதையே பல பேர் விரும்புறது கிடையாது. பட் நம்ம வந்து ஜனம் டெமோக்ரஸி கண்ட்ரியில் பொறுத்தளவு யார் வேணால் அரசியலுக்கு வரலாம், சினிமா நடிகர் வரக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு நடிகருக்கு வந்து நடிகராகவே வரக்கூடாது, ஒரு சமூக சிந்தனையோட வரணும். அப்போ அவங்கக்கிட்ட நிறைய கருத்தியல்கள் இருக்கணும், அறிவு சார்ந்த விஷயங்கள் இருக்கும், நாட்டு நடப்பை வந்து சரியாக புரிஞ்சு இருக்கணும். தனி மனித தாக்குதல் மாதிரி பண்ணுறது வந்து அறியாமையின் வெளிப்பாடு. ஒரு ஒரு ரொம்ப வந்து தேர்ட் கிரேடு பர்சன் பேசுகிற மாதிரி அவருடைய பேச்சு இருந்தது. ஒரு முதலமைச்சர் அவர், அதே மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கும்போது அவங்களுடைய அனுபவமும் அறிவும் எங்கேயோ இருக்குது. நீ வந்து அதை தொடர்றதுக்கு இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் தேவைப்படும். அப்படி இருக்கும்போது நீ அவங்கள பெயர் சொல்லி சொல்கிறதோ இல்லை ஒரு இந்த மாதிரி ஒரு அங்கிள்னு சொல்கிறது, நரேந்திர மோடின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு அதான் சொல்ல ஒரு தேர்ட் கிரேட் பீப்புள் பேசுகிற ஒரு ஸ்டைல். அதை வந்து விஜய் பேசியிருக்க கூடாது, அது மிகப்பெரிய தவறு. இதனால வந்து கண்டிப்பாக அவருடைய, அதாவது அவரை பிடிச்சிருக்க, தனிப்பட்ட முறையில் எனக்கு கூட விஜயை பிடிக்குதுன்னு வைங்களேன், ஒரு நடிகராக பிடிக்கும், நமக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். விஜய் வந்தால் ஓரளவுக்கு எதனா ஒரு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா, ஒரு அரசியலில் ஒரு மா ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுமா, இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகளில் நிறைய குறைபாடுகள் இருக்குது, அந்த குறைபாடுகளை இவர் நிவர்த்தி செய்வாராங்கிற மக்களுக்கும் சரி நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை வந்து அவர் வந்து மக்கள்கிட்ட ஏமாத்திட்டா மாதிரி தெரியுது இந்த மாநாட்டின் மூலியமா.
இந்த மாநாட்டு வெற்றி பெற்று நினைக்கிறீங்களா இல்ல தோல்வி நினைக்கிறீங்களா?
அரசியல் ரீதியா இந்த மாநாடு அவருக்கு மிகப்பெரிய தோல்வி தான்.
இப்போ மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு பதினஞ்சு ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ பேரை வந்து அவர் அவ்வளோ அழகா வந்து கையாண்டிருக்காங்க சூப்பரா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் முதலமைச்சருக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா இந்த மாநாட்டை அழகா நடத்தி கொடுத்துருக்காங்க.
ஸோ
ஸோ ஆனால் இவர் மக்களுக்கு நிறைய நல்லது செய்வார்ன்ற மாதிரி வெளியே சொல்லிக்கிறாங்க.
அதாவது இப்போ மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை வச்சு எல்லாருமே வந்து ஓட்டு போடுவாங்கங்கிறது கணிப்பே தவறு. அதே மாதிரி இப்போ சொல்கிற பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்களான்னு ஒரு கேள்விக்குறி தான். பதினஞ்சு லட்சங்கிறது இன்னும் கூட அவருக்கு நிறைய பேர் வருவாங்க, வாய்ப்புகள் இல்லாதனால இந்த பதினஞ்சு லட்சம்னு சொல்கிறதே கம்மியான கூட்டம் தான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது கோடி மக்கள் வந்து தமிழகத்தில் இருக்காங்க. அப்போ பதினஞ்சு லட்சங்கிறது ஒரு சொற்பமான எண்ணிக்கை தான், புரியுதுங்களா? அதனால இந்த கூட்டத்தை வச்சு ஒரு அரசியலை நீ வந்து சாதிச்சிடலாம், அரசியல் ஆளுமையை பிடிச்சிடலாங்கிறது தவறான கணிப்பு. இதுக்கு நம்ம முன்னுதாரணம் சொல்லணும்னா மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக இருந்தாங்க எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார், சிவாஜி கணேசன் அதே பிரியல்ல இருந்தார். எப்படி எம்ஜிஆருக்கு பெரிய கூட்டம் இருந்த மாதிரி சிவாஜிக்கும் மிகப்பெரிய கூட்டம் இருந்துச்சு, எங்கே போனாலும் கூட்டம் வரும். அவரும் ஒரு அரசியல் அரசியலை தொடங்கினாரு, ஒரு கட்சியை தொடங்கினாரு. அவர் இருக்கிற இடமே தெரியாமல் போயிட்டாரு. ஏன் ரொம்ப தூரம் போக வேண்டாம், கமலஹாசன் அவர்கள் அவருக்கு பின்னாடி வராத கூட்டமாக விஜய்க்கு வந்துற போது அவரும் ஒரு அரசியல் அமைப்பை தொடங்கினாரு. அவர் இத்தனைக்கும் அவர் மிகப்பெரிய அறிவு சார்ந்தவர், அவருடைய கட்சி இப்போ என்னாச்சு? ஸோ கூட்டத்தை பார்த்து எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க, மக்கள் பின்னாடி வந்துருவாங்கங்கிறதெல்லாம் மிகப்பெரிய வந்து தவறு. அந்த இருமாப்பும் அந்த நம்பிக்கையும் தான் அவங்க அரசியலில் தோக்கிறதுக்கான முதல் காரணம். கரெக்டாக கருத்தியலும் அறிவு சார்ந்தமும் சமூகத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணனா மேலே வருவாங்க. இப்போ எம்ஜிஆர் ஏன் ஜெயிச்சாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எம்ஜிஆர் வந்து நடிகராக இருந்து ஜெயிச்சிட்டாங்க. கண்டிப்பாக கிடையாது. எம்ஜிஆர் நடிச்சுட்டு அப்படியே அரசியலுக்கு வந்திருந்தா எம்ஜிஆரும் தோல்வியை தான் தழுவி இருப்பார். ஆனால் எம்ஜிஆர் எங்கே கற்றுக்கிட்டார் அரசியலை? அதை பாருங்க. எம்ஜிஆர் எங்க கத்துக்கிட்டாரு? அறிஞர் அண்ணா கூட கத்துக்கிட்டாரு, கலைஞர் கருணாநிதி கூட கத்துக்கிட்டாரு, மிகப்பெரிய அரசியல்வாதிகள் கூட எல்லாம் அவர் பயணம் பண்ணி இருக்கிறாரு. அந்த அந்த அறிவும் அந்த பயணமும் தான் அவரை வந்து அதுக்கப்புறம் அரசியல் பிரவேசம் வரும்போது வெற்றி அடைய வழிவகுத்துச்சே ஒழிய, ஒரு நடிகராக இருந்து உடனே அரசியலுக்குள்ள வந்து வெற்றி அடைஞ்சிருப்பாரானா கண்டிப்பா அது வெற்றி அடைக்கிறதான வாய்ப்பே கிடையாது.
சீமான் நிறைய இதை தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல.
ம்
ஸோ மூன்றாவது பெரிய கட்சியாக முன்னாடி இருந்தார். இப்போ டிவிகே வந்தது பிறகு சீமானோடைய நிலை, சீமானோட கட்சியோடைய ஸ்டேட்டஸ் என்ன மாதிரி இருக்கும் நீங்க?
சீமானை பற்றி நம்ம சொல்லணும்னா, சீமான் வந்து விஜயை பெருசாக விமர்சிக்கணும்னு அவசியமே கிடையாது. அது எதற்கு அவர் விமர்சிக்கிறான்னு தெரியல. சீமானை பொறுத்தளவு சீமானுக்கு உள்ள ஒரு கூட்டம், அவருடைய அரசியல் கட்டமைப்பு எப்படின்னா கொஞ்சம் கருத்து, அதாவது கண்டிப்பாக கொள்கை சார்ந்த கட்டமைப்பு இருக்குது. சீமானை பிடிச்சி உள்ளே போனவங்க அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர மாட்டாங்க. சீமானுடைய கட்டமைப்பு வந்து ஒரு மிகப்பெரிய கொள்கை சார்ந்த கட்டமைப்பு தான். அவருடைய அந்த ஃபிலாசபி விரும்பி உள்ளே போனவங்க, அந்த கட்சிக்கு போனவங்க கண்டிப்பாக அவரை விட்டு வெளியே வர மாட்டாங்க. சீமானுடைய ஓட்டு கண்டிப்பாக செதறவே செதறாது. எல்லாரும் சொல்கிறாங்க சீமான் ஓட்டு செதறும். சீமான் ஓட்டு செதறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்கேஸ் விஜய் ஒரு வலை விரிக்கிறாரு சீமான் கட்சியில் இருக்கிறவங்கன்னா, சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் வரலாம், ஆனால் தொண்டர்கள் வரமாட்டாங்க. வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கொள்கை சார்ந்த கட்டமைப்பு சீமானுடைய கட்சி. அதனால விஜய் வர்றதுக்குனால சீமானுக்கு எந்த வகையிலையும் ஓட்டு செதறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
பட் இந்த மாநாட்டில் ஓட்டை உடைக்கிறது தான் விஜயோடைய ஒரு கோலாக இருந்தது நான் சொல்லலாமா? Because ஏன்னா அண்ணாவை அவர் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, எம்ஜிஆரை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. ஸோ டிஎம்கேவோடைய ஓட்டையும் உடைக்கணும், இல்லை ஏடிஎம்கேவோடைய ஓட்டையும் உடைக்கணும். ஏன்னா அதே மாதிரி ஏடிஎம்கே பற்றி விமர்சனம் பண்ணாப்புல.
ஏடிஎம்கே விமர்சனம் அவ்வளோ பண்ணலை, டிஎம்கே விமர்சனம் பண்ணாரு, பிஜேபி விமர்சனம் பண்ணாரு.
ஆனால் ஏடிஎம்கே வந்து கட்சி யார்கிட்ட நாசுக்கா இப்போ சொன்னாப்புல, அந்த மாதிரி கட்சி இப்போ எம்ஜிஆர் தொடங்கப்பட்ட கட்சி வந்து இப்போ யார் கையில் இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்த சொல்லிட்டு நிறுத்திட்டாரு.
ஏன் ஓப்பனாக பேரை சொல்ல வேண்டியதானே, அவருக்கு என்ன பயம்?
பேர் சொல்லலை,
அப்போ அவர் ஓப்பனாக பேரை சொல்லணும்ல, சொல்லாமல் எதுக்கு இன்டைரக்டாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
பேரை சொல்லலை. ஆனால் இன்டெரக்டாக லைட்டாக ஒரு போ ஒரு லைட்டாக ஒரு டச் பண்ணிட்டு அப்படியே க கடந்துட்டு போயிட்டார். கடந்துட்டு போயிட்டு
அதாவது இப்போ விஜயை பற்றி இந்த அரசியல் நகர்வுகளை பற்றி நம்ம தெளிவாக முடிவாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு தனி விஜய் வந்து அரசியல் பண்ணி தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. நம்ம வந்து இங்கே சேலஞ்சாகவே சொல்லலாம், ஏதாவது கூட்டணி இல்லாமல் விஜய் வந்து ஏதாவது ஒரு கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று ஏதாவது ஒரு தொகுதியில், தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த தொகுதியில் வேணால் விஜய் நிற்கட்டும், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஓட்டு வாங்குவார், ஓட்டு வாங்குவாருங்கிறது அவர் ரசிகர்கள் இருக்காங்க, சில அறியாதவர்கள் இருக்காங்க, ஓட்டு போடுவாங்க. ஆனால் வந்து மக்கள் எல்லாருமே இன்னைக்கு படித்தவங்க, சோசியல் மீடியா மிக பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும்போது எப்படி ஓட்டு போடுவாங்க? ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒன்றுமில்லை, ஒரு எங்கேயாவது இடத்துல நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் போகிறீங்க, ஒரு பத்து பேர் இருபது பேர் சூழ்கிற இடத்துல விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்டு பாருங்க. அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சொல்லுவாங்க, மிச்சம் எட்டு பேர் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கூட்டத்தை பார்த்து அவர் ஜெயிச்சுடுவார், முதலமைச்சர் ஆயிடுவாங்கிறது கனவு. அதே ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியிலிருந்து எலெக்ஷனில் நின்னா வாய்ப்பு உண்டு.
மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் பிஜேபி விமர்சனம் பண்ணிட்டாங்க, திருமா ஐயாவும் விமர்சனம் பண்ணிட்டாங்க, எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டாங்க. விஜயகாந்த் இப்போ பிரேமா பிரேமலதா அம்மா மட்டும் வந்து என்னன்னா ஒரு சாதகமாக அவர் நம்மளை தம்பி மாதிரி தான், இன்னும் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆதரவுன்னு சொல்ல முடியாது. பட் ஓகே, அவங்க எதிர்ப்பாக சில விஷயங்கள் சொல்லலை. ஸோ இது மற்ற எல்லா கட்சிகளுமே அட்டாக் மோட்ல இறங்கிட்டாங்க. முன்னா வரைக்கும் வந்து விஜயை வந்து புறக்கணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த ரெண்டாவது மாநாட்டில் எல்லா கட்சிகளும் டைரக்டாவே விஜயை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ விஜயோட நிலைமை நிலை எப்படி இருக்கும்? கூட்டணி திருப்பி போவாரா? ஏன்னா எல்லா கட்சியுமே அகேன்ஸ்டா இருக்காங்க.
இல்லை இல்லை கூட்டணி போகிறதுக்கு இந்த முடிவு, அதாவது அரசியலை பொறுத்தளவு நம்ம வந்து பொதுவெளியில் இருக்கோம். கொச்சையாக சொல்லப்போனால் மானங்கெட்டு தான் அரசியல் நடத்தணும். அதனால யாரும் மிகப்பெரிய மானஸ்தனாக இருந்தாலும் அரசியல் நடத்தவே முடியாது. அதனால் இன்னைக்கு க ஒரு கட்சியை காரி காரி துப்புவாங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கட்சி கூட கை கோர்த்துக்குன்னு சுற்றுவாங்க. இதெல்லாம் வரலாறு, எல்லா வரலாறையும் பிரட்டி பார்த்தா அப்படி தான் இருக்கும். அதனாலும் இப்போ விஜய் வந்து விஜய் வந்து இந்த கட்சியை திட்டிட்டாரு, அந்த கட்சியை திட்டிட்டாரு, இல்லை விஜய் மற்ற கட்சிக்காரங்க திட்டிட்டாங்க அப்படிங்கிறனால விஜய் யாரும் சேர்த்திக்க மாட்டாங்க, இல்லை விஜய் யாரு கூடயும் சேர மாட்டாங்கங்கிறதெல்லாம் நம்ம வந்து கேரண்டி எல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அரசியல் அவ்வளோதான். வா அதற்கான ஒரு என்ன சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல அதற்கான பெரிய மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க அங்கீகாரமோ இல்லை வாய்ப்புகளோ கிடைச்சிச்சுன்னா சேர்ந்துக்குவாங்க. அதனால இப்போ திமுக கூட கூட விஜய் சேரலாம் திடீர்னு, இல்லை ஏடிஎம்கே கூட சேரலாம், திடீர்னு பிஜேபி கூட கூட சேரலாம், இல்லை மூணாவது அணின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்த் கட்சி, இவங்க கட்சியெல்லாம் கூட்டணி சேர்த்துக்கின்னு அரசியல் அமைக்கலாம். ஸோ இது நம்ம கணிக்கெல்லாம் முடியாது.
ஆனால் அவர் ஸ்ட்ராங்காக ஒன்று இந்த மாநாட்டில் தெரிவுபடுத்திருந்தோம்னா கொள்கை ரிலேட்டடாக எனக்கு பிஜேபி தான் எதிரி.
ம்
அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டியே வந்து டிவிகே வெர்சஸ் டிஎம்கே தான், வேற எந்த கட்சியும் கிடையாது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முன்னிறுத்தி சொன்னாப்புல.
டிஎம்கே
இது
அதெல்லாம் கரெக்டு தான். கொள்கை ரீதியாக ஒரு திமுகக்கு எதிரியாக இருக்கலாம். ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஒரு ரிங்கு இருக்கும், அந்த ரிங்கில் ஒரு மூணு பேர் ஒரு ரெண்டு பேர் ஓடுறாங்கன்னு வைங்களேன். திமுக வேகமாக ஓடிரும், பின்னாடி வந்து விஜய் ஓடிட்டே இருப்பார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா திமுக வந்து விஜய்க்கு பின்னாடி ஓடிட்டு இருப்பாங்க. ஏன்னா திமுக ஒரு ஒரு வட்டம் போட்டுட்டு வந்துருவாங்க. ஆனால் விஜய் திரும்பி பார்க்கும்போது திமுக பின்னாடி வருதுன்னு நினச்சிக்குவாரு. புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் போட்டி இருக்குமே வெளியே. புரியுதுங்களா? அவர் ஒரு சுத்து திமுக முன்னாடி ஒரு சுத்து சுத்தி திரும்பி ரெண்டாவது வின் பண்ற லெவல்ல இருக்காங்க. அதனால இவர் தனிப்பட்டு திமுகவை ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் அது கனவு, அதெல்லாம் முடியவே முடியாது. கூட்டணி பலத்தோட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தனிப்பட்ட ஒரு விஜய் வந்து நின்று திமுகவை ஜெயிச்சிருவாரு அப்படின்னா அது பகல் கனவுன்னு கூட சொல்ல முடியாது. அது அது வேற அது வேற வார்த்தைகள் இருந்தால் அதை வேணா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கான வாய்ப்பே கிடையாது. திமுகவுடைய கட்டமைப்பு நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் வந்து குறைவாலாம் மதிப்பிட்ட முடியாது. மிகப்பெரிய தலைவர்கள் இருக்காங்க, மிகப்பெரிய அறிவு சார்ந்தவர்கள் இருக்காங்க, பெரிய நல்ல IT wing வச்சுருக்காங்க. எப்படி ஒரு ஈஸியாக திமுக தான் என்னுடைய முதல் எதிரியாக இருக்கட்டும், நீ ஜெயிக்க முடியுமா? எல்லாரும் தான் நிறைய, நம்ம கூட நிறைய எதிரிகள் இருக்காங்க, நம்ம ஜெயிக்க முடியுமா? மிகப்பெரிய எதிராளிகள் எல்லாம் இருக்காங்க, சொல்லிக்கலாம் எதிரின்னு, ஜெயிக்கணுமே. அதுக்கான வியூகம் எப்படி அமைக்க போறாருங்கிறதானே இங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் எப்படி இருக்கும் சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து இன்னைக்கு கணிப்பு, இப்போ இருக்கிற கணிப்பு பிரகாரம் திமுக தான் முன்னணியில் இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் திமுகவை பல பேர் விரும்புறது இல்லை. திமுகவோட மக மிகப்பெரிய குறைபாடுகள் அதிகம் உண்டு. இப்போ திமுகவை ஓவர்டேக் பண்ணணும்னா மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி உருவானா மட்டும்தான் திமுகவை ஜெயிக்க முடியும், திமுகவை வீழ்த்த முடியும். அது இல்லாமல் தனித்து பலதரப்பட்ட இடத்துல நின்று நீங்கள் வேற கட்சிகள் நின்று எலெக்ஷனை சந்திச்சா திமுக தான் திரும்பவும் வரும்.
விஜய் ஃபார் ஓப்பன் ஃபார் அவர் சொல்லிட்டார், விஜய் வந்து ஆட்சியிலுமே பங்கு இருக்கு, எல்லாருக்குமே ஓப்பன், நான் கூட்டணி சேர தயாருன்னு முதல் மாநாட்டிலே சொன்னார். இரண்டாவது மாநா மாநாட்டில் அந்த ஸ்டாண்டை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணல. பட் இப்போ வரைக்குமே அந்த ஸ்டாண்டில் தான் இருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, அவர் விஜயுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னா, அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும், அவருக்கு பின்னாடி கூட்டணிகள் இருக்கணும்னு நினைக்கிறாரு. இருக்கும், வருவாங்க, சில கட்சிகள் வரும் அவருக்கு பின்னாடி நிற்கிறதுக்கு. ஆனால் ஏடிஎம்கே மாதிரி பெரிய கட்சியெல்லாம் வந்து இவருக்கு பின்னாடி நிற்க மாட்டாங்க, அதற்கான வாய்ப்பு கிடையாது.
ஆனால் நிறைய இடங்கள்ல நிறைய அரசியல்
இவர் தன்னை முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வந்து பிரகடனப்படுத்தி மற்றவங்களை பின்னிலைப்படுத்தி நிறுத்தணும்னா அதுக்கு யாரும் ஒத்து வர மாட்டாங்க.
ஆனால் நிறைய அரசியல் விமர்ச விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க, ஏடிஎம்கேயோட கூட்டணி.
ஏடிஎம்கே எப்படி விஜய் கட்சிக்கு பின்னாடி போய் நிற்கும்? அதுக்கு அவங்க கட்சியே கலைச்சிட்டு போயிடலாம்.
ஆனால் ஒரு ஆனால் ரீசெண்டாக ஒரு கான்வர்சேஷன் வந்து சார், ஆனால் அது எந்த லெவலுக்கு உண்மைன்னு இல்லை, துணை முதலமைச்சராக வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஆஃபர் பண்ணாங்க அப்படின்ற.
வாய்ப்புகள் வாய்ப்புகள் கிடையாது, அதற்கான வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஏடிஎம்கே தொண்டர்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி எப்படி டிஎம்கேல மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான தொண்டர்கள் இருக்காங்க, அதே மாதிரி ஏடிஎம்கேக்குன்னு தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் பட்டி தொட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேன்னு மிகப்பெரிய ஒரு மக்கள் செல்வாக்கு உண்டு. அந்த மாதிரி போய் எடப்பாடி இவர் விஜய் பின்னாடி நிற்பாங்களா? ஒதுக்க ஒத்துக்க மாட்டாங்க தொண்டர்கள், அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. விஜய் எலெக்ஷன் பிரச்சாரம் கூட போக முடியாது எங்கேயும், அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. விஜயோட தலைமையில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு விஜயகாந்த் கட்சி அவங்கள நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம், பாட்டாளி மக்கள் கட்சியை பேச்சுவார்த்தை நடத்தலாம், சில மற்ற உபரி உதிரி கட்சிகள் நிறைய இருக்குது. அப்படி வேணால் நீங்கள் வந்து ஒரு கூட்டணியை வியூகம் அமைச்சு நிறுத்த முடியுமே ஒழிய ஏடிஎம்கேவை பின்னிறுத்தி அவர் முன்னிறுத்துவாருங்கிறதெல்லாம் நடக்காத. அதுக்கு அவங்க ஏடிஎம்கே எப்போ பிஜேபி கூட நின்றுட்டு உங்களுக்கு அடிச்சுட்டு போயிடுவாங்களே.
நீங்கள் பத்திரிகை துறையில் ஒரு மூத்த பல தேர்தல்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி இருந்தால் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
விஜய் விஜய்ங்கிறது விஜய் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. விஜய் யாருடன் கூட்டணி சேருவாங்களோ அது சரியான கூட்டணியாக இருந்தால் அந்த கூட்டணி ஜெயிக்கும், அந்த கூட்டணி ஜெயிக்கும். விஜய் தனித்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
விஜய் எப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா மாதிரி பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வந்து நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப விஜய் கட்சியில பார்த்தீங்கன்னா விஜய் மட்டும்தான் தெரியும், வேற யாருமே தெரியாது. அப்படி இருந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில விஜய் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதான் சொல்கிறேனே, இதெல்லாம் பகல் கனவுன்னு சொல்லிட்டேனே. என்ன சொல்கிறீங்க? எம்ஜிஆராக ஆயிடணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுதான் சொன்னேன், எம்ஜிஆருங்கிறது வேற, அவருடைய செல்வாக்கு வேற, அவருடைய அரசியல் கட்டமைப்பு வேற, அவருடைய அனுபவம் வேற, அவர் வந்த பாதை பயணங்கள் வேற. விஜய் இப்போதான் வந்து ஒரு அரசியல் பிர பிரவேசங்கிற புதுசாக கால் வச்சிருக்கிறாரு. இந்த மிகப்பெரிய கூட்டத்தை பார்த்து அவருடைய கணிப்பு தவறாயிடுச்சு, இல்லை அவர் கூட இருக்கிறவங்களாம் இவரை தவறாக வழி நடத்துகிறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி மொத்தம் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தொகுதிகளில் நின்று ஜெயிக்கணுங்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ஆனால் எடப்பாடியாரும் சொல்லியிருந்தார், உங்களை உங்களோட அதே வார்த்தை தான். ஸோ ஒன்றரை வயசு குழந்தை டிவிக்குன்றது அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வச்சார் எடப்பாடியார். ஸோ பட் ஆனால் இப்போ இந்த ஒரு விமர்சனத்துக்கு அப்புறம் விஜயனா தொடரல, பட் ஏடிஎம்கே கட்சி இப்போ யார் கையில் இருக்குன்னு சொன்ன ஒரு ஒரு வார்த்தையை வைத்து எடப்பாடியார் கொஞ்சம் அஃபண்ட் அஃபண்ட் ஆயிட்டாருன்றது தெரியுது.
அதாவது ஏடிஎம்கே கட்சி யாருக்கிட்ட வேணால் இருக்கட்டுங்க, எடப்பாடியார் இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாங்க, சசிகலாமா இருக்காங்க, தினகரன் இருக்காங்க. இவங்க திருப்பி ஒன்று சேர மாட்டாங்கன்னெல்லாம் நம்ம கணிக்க முடியாது. திருப்பி ஒன்று கூட சேரலாம்ல, எலெக்ஷன் அப்போ திருப்பி ஒன்று கூட சேரலாம். ஏடிஎம்கேங்கிறது எங்கேயும் போயிடல, ஏடிஎம்கே ஏடிஎம்கே தான். கொஞ்சம் பேர் சில தலைவர்கள் பிரிஞ்சு கிடக்குறாங்க, திருப்பி அவங்க சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அது நம்ம அப்படி தான் நம்ம பார்க்கணுமே வெளியே. ஏடிஎம்கே எங்கேயும் காணாமல்லாம் போகல, ஏடிஎம்கே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த போ லாஸ்ட்டு எலெக்ஷனுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்கள், போலிங் ரேட்டை பாருங்கள், எங்கே ஓட்டு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏடிஎம்கேக்கு ஓட்டு விழுந்திருக்கு, மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களே. அப்படி இல்லைன்னா இல்லாமல் போயிருமே, பல இடங்களில் டெபாசிட் இல்லாமல் போயிருக்கணும்ல. அதனால் அந்த மாதிரி ஏடிஎம்கேவை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன்னா ஏடிஎம்கே வந்து ஒரு எடப்பாடியை வச்சு கட்சி கிடையாது. ஏடிஎம்கேங்கிறது ஒரு பிராண்டு, அந்த பிராண்டுக்குன்னு வேல்யூ இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு எலெக்ஷன் மூணு எலெக்ஷன் வரைக்கும் அந்த பிராண்ட் இருக்கும். எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மையாரும் உருவா இருந்த செல்வாக்கு மிக்க கட்சிங்கும் போது அந்த பிராண்ட் அவ்வளோ சீக்கிரம் உடைக்க முடியாது. உங்களுக்கு புரியும். எடப்பாடியாருக்காக ஏடிஎம்கே கிடையாது, ஏடிஎம்கேல எடப்பாடியார். அது
இப்போ தேசிய கட்சி காங்கிரஸ் வந்துற கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு கூட நிறைய ரூமர்ஸ், ஏன்னா இது எல்லாமே ரூமர்ஸாக தான் நம்ம வந்து பார்க்கப்படுது. அதுக்கு வாய்ப்பு இருக்கா காங்கிரஸ்க்கு?
காங்கிரஸ் வந்து விஜய் கூடயா அது வரலாம், அது அதெல்லாம் அது வாய்ப்பு இருக்கலாம், வாய்ப்புனா இருக்கலாம். காங்கிரஸை பொறுத்தளவு ஒரு ஒரு ஹார்ம்லெஸ் தான். அவங்க வந்து எப்படி போனாலும் அவங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு மிக கம்மி, குறைவான ஓட்டு இருக்கிறதுனால விஜய் மாதிரி ஆட்கள் கூட சேருவதற்கு ஒரு சந்தர்ப்பமோ சந்தர்ப்பம் ஏற்பட்டால் சேர்ந்துக்குவாங்க. ஏன்னா அதனால அவங்களுக்கு பலம் சேரும்னு ஒரு கணிப்பு கிடைச்சிச்சுன்னா சேர வாய்ப்பு உண்டு.
ஸோ ஃபைனலி உங்களுடைய கருத்து இதில் நீங்கள் பொதுமக்களுக்கு.
ஆமாம், கருத்து என்ன அப்படின்னா, புதிதாக வந்து ஒரு அரசியலுக்கு வரக்கூடிய விஜய் இன்னும் நிறைய கற்றுக்கணும். பொது இடங்களில் வந்து ஒரு சினிமா நடிகர் மாதிரி பேசக்கூடாது. நீ சினிமா நடிகர்லேருந்து இப்போ ஒரு அரசியல்வாதி ஆகிட்ட, இப்போ அரசியல்வாதி ஆகிட்ட பிறகு அரசியல் சார்ந்த ஒரு விஷயங்களை பேச பழகிக்கணும், நாகரிகமாக பேச பழகிக்கணும். உன்னை வந்து கூர்ந்து எல்லாருமே பார்ப்பாங்க. மக்கள் வந்து நீ இப்போ உங்கள் கைத்தட்டுற கூட்டம் தான் மக்கள் நினச்சிக்க கூடாது. உன் கூட்டத்துக்கு வராத மக்கள் பெரும் கோடி மக்கள் இருக்காங்க. அவங்க உன்னுடைய உன்னுடைய அசைவுகளை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உனக்கு ஓட்டு வேணும், உனக்கு செல்வாக்கு அதிகரிச்சுக்கணும்னா உன்னுடைய கருத்தியல்கள் மிக நுட்பமாக இருக்கணும், அரசியல் சார்ந்து பேசணும், மிகப்பெரிய தலைவர்களை பேசும்போது அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேச பழகணும். அரசியல் அமைப்புகளில் தவறு இருக்கலாம், தலைவர்களை வந்து தவறாக டக்குன்னு பேசுவது மிக அது வந்து நம்ம வன்மையாக கண்டிக்க, நம்ம எந்த அரசியல் சார்ந்தும் இல்லை. இப்போ ஒரு மு க ஸ்டாலின் அவர்களையெல்லாம் வந்து அவர் ஒரு வகையான ஒரு கொச்சைப்படுத்தி ஒரு அநாகரிகமாக பேசுறது ஒத்துக்க முடியாது. அவருடைய அரசியல் அனுபவத்தை பற்றி அவர் அவர் ஆக்சுவலி அவர் மேலே ரிமார்க்கே இல்லாத ஒரு தலைவர், நிறைய பேருக்கு தெரியாது. நான் திமுகவை சொல்லலை, திமுகவில் பல ரிமார்க் உண்டு, பல கரப்ஷன் உண்டு. ஆனால் மு க ஸ்டாலின் ஒரு தனி மனிதராக அவர் இருந்த வரைக்கும் ஒரு அரசியலுக்குள்ள பதவியில் இருந்தது, எவ்வளோ பதவிகளில் இருந்திருக்கிறாரு, மேயராக இருந்திருக்கிறாரு. ஒரு மேயராக இருக்கும்போது அவர் சென்னை எப்படி கட்டமைப்பு பண்ணினாரு, இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்டமைப்பு யாரும் பண்ண முடியாது. ஸோ இன்னைக்கு அவர் உடல்நிலையும் தளர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் அதாவது என்ன குடும்ப அரசியல் உள்ளே வந்த காட்டிக்கும் வேணா அவர் கொஞ்சம் தோய்வு ஏற்பட்டிருக்கும். மற்றபடி மு க ஸ்டாலின் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மனிதர், நல்ல ஒரு மனிதர், எந்த கரப்டடே இல்லாத ஒரு ஒரு அரசியல்வாதி அவர். அவரையெல்லாம் இப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுறது வந்து நம்ம பொது வழியில் ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி நரேந்திர மோடியை நீங்கள் ஒரு பிரதமர் நரேந்திர மோடியை பேசுறது வந்து அது அதாவது ஏன்னா மீ என்ன மீம்ஸ் பேசுகிற மீம்ஸ் பேசுகிற மாதிரி நினச்சிக்கணும். இதே மாதிரி நரேந்திர மோடி அவருடைய அரசியல் அனுபவம் என்ன, ஒரு மூணு தடவை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு, என்ன சொல்கிறீங்க, மூணு தடவை பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கிறாருன்னா அவருடைய நம்ம அவர்கிட்ட பிஜேபியில் குறைபாடுகள் நீ சொல்லு, ஆயிரம் குறைபாடுகள் உண்டு, நமக்கு கூட அதிருப்திகள் நிறைய உண்டு. ஆனால் அவர் தனி ஒரு நரேந்திர மோடியினுடைய ஒரு ஆளுமை என்னங்கிறது நிற்க முடியுமா? முதல்ல அவர் பக்கத்தில் போய் நின்று நிற்க முடியுமா? ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று உன்னால் பேச முடியுமா? மைக் அடிச்சுன்னு என்ன வேணால் பேசலாம், ஒரு நரேந்திர மோடி கிட்ட போய் நின்று ஒரு நிமிஷம் உன்னால் பேச முடியுமா? அவர் இன்னைக்கு உலக தலைவர், இந்தியாவுக்கு மட்டும் இல்லை உலகத்தில் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். அப்படி ஒரு ஐடென்டிஃபிகேஷனோட இருக்கிறாரு. நம்ம வந்து பிஜேபிக்கோ வந்து அப்படி சப்போர்ட் பண்ண போகிற ஆள் கிடையாது. பிஜேபியினுடைய ஏகப்பட்ட ஓட்டைகள் உண்டு. ஆனால் ஒரு நரேந்திர மோடிங்கிற ஒரு லீடரை பார்க்கும்போது எல்லாரும் வியக்கத்தக்க ஒரு லீடராக இன்னைக்கு இருக்கிறார் உலகம் ஃபுல்லாக. அவங்களையெல்லாம் அப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுறது உன்னுடைய அறியாமையை நம்ம காமிக்கணும்.
நீங்கள் சொல்கிறது எல்லாமே சீனியர் கேட்டகரிஸான நிறைய லீடர்ஸை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு வரப்ப Udhay Udhay sir versus Vijay sir அப்படின்னு வரப்ப ஹூஸ் பெட்டர் லீடர், அது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்?
அப்படி சொல்ல தெரியாது, நம்மளால கணிக்க முடியாது. ரெண்டு பேரும் தவழ்ற குழந்தைங்க தான், ரெண்டு பேரும் விளையாட்டு பிள்ளைகள், அவ்வளோதான். ஏன்னா ரெண்டு பேரும் சினிமாக்காரங்க தான். நம்ம வந்து உதய வந்து உதய் சாரை வந்து இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சர், அவருக்கும் நம்ம மரியாதை கொடுத்தாகணும். அவருக்கு ஒன்றும் அரசியல் எல்லாம் பெருசாக தெரியாது. ஏன்னா இப்போ கற்றுக்கிட்டு இருப்பார், இனிமேல் கற்றுக்கிட்டு வருவார்.
ஏன்னா நம்ம இப்போ என்னன்னா இப்போ விஜய் சார் மீது நிறைய கிரிட்டிசிசம் வச்ச மாதிரி உதய் சாரும் பல இடங்கள்ல விஜயை விட நிறைய இடங்கள்ல உதய் சாரும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஸோ
அதுதான் சொல்றேன், அவரும் வந்து கத்துக்குட்டின்னு சொல்லிட்டோமே, கத்துக்குட்டிங்கிறது தான் அவர் கற்றுக்கிட்டு இருக்கிறார். இப்போ அவர் டிஎம்கேல அவர் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அவ்வளோ கிளாஸ் அவருக்கு நிறைய கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. இன்னும் வருவார். இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறார், தெரியுது இல்லைங்க. கொஞ்ச நாள் ரொம்ப பேச்சுக்கள் அங்கே அதிகமாக இருந்தது உதய் சாரோடைய என்ட்ரி. இப்போ இல்லையே, இப்போ அங்கே வந்து கற்றுக்கின்னு இருக்கிறார், அரசியல் கற்றுக்கின்னு இருக்கிறாரு.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபைனலாக ஒரு கேள்வியோடு முடிச்சிடலாம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதய் சார் சீஃப் மினிஸ்டராக ஆவதற்கு வாய்ப்பு இருக்கா?
திமுக வந்தால் எப்படி போனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு கிடையாது. திமுக வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் உதய் தான், அவர் உதய் சார் தான், உதய் அண்ணா அவர் தான் சீஃப் மினிஸ்டர் வந்துட்டா.
ஓகே சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு நன்றி.
ஆமாம், ஓகே, நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.